ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமைக்குரல் CG News. வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. பொம்மிடி வளர்ச்சிக்காக அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றினர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பொம்மிடி நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்டு வரும் பொம்மிடி பகுதியின் வளர்ச்சிக்காக ஞாயிற்றுக்கிழமை இன்று நடைபெற்ற அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. இந்நிகழ்வில் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வு ஜெயலட்சுமி திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் நிகழ்வில் சாதி பாகுபாடு இன்றி அனைத்து சமூகத்தினரும் கலந்து கொண்டனர். மேலும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் ஒன்றிணைந்து பொம்மிடி வளர்ச்சிக்காக ஒன்றிணைவோம் என உறுதியளித்தனர். CG News editor publisher உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
காவல்துறைக்கு போகும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்து சரியா நடக்காம போயிடும் அப்படின்றதுக்காக குறைஞ்சபட்சம் நம்ம
வேணும். அதே போல நம்மளுடைய உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதிக துன்பங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள்லாம் செஞ்சிருக்காங்க இந்த நமது ஆலோசனை குழு அனைவரும். அவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகள் அனைத்தும் அவர்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும், நன்மையா இருந்தாலும், தீமையா இருந்தாலும் அதில் பங்கேற்கணும். இனிமேல் இங்க வந்திருக்கிறவங்க அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும் என்று கேட்டு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய ஒத்துழைப்பை அவர்
இருக்க முடியல. சென்ட்ரி பாக்குற ஒரே ஒரு ஆள் தான் காவல் நிலையத்தில் இருக்கிறாரு. இரவு காவலர் பாத்தீங்கன்னா நாலே பேர் தான் இருக்கிறாங்க. அதுல எஸ்எஸ்ஐ தான் டியூட்டி பாக்குறாங்களே தவிர எஸ்ஐ கிடையாது. தொடர்ந்து தொடர்ந்து நாங்க வலியுறுத்துறது என்னன்னா, காவல் ஆய்வாளர் வேண்டும்னு சொல்லிட்டு பல வகையில வந்து எங்களுடைய செக்ரட்டரி வந்து ஜெபசிங் சார் வந்து நிறைய இடத்துல மனு கொடுத்திருக்காரு. அதுக்கேத்த போல இப்ப வந்து காவல் ஆய்வாளர் வந்து
அலுவலகத்திலிருந்து மல்லாபுரம் அரசு மருத்துவமனைக்கு அவசர ஊர்தியில் செல்வதற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது அந்த அடியில் இருக்கின்ற பாலம். அந்த பாலத்தை மேம்பாலமாக உயர்த்துவதற்கு ரயில்வே துறைக்கு மிகவும் உறுதுணையாக சங்கத்தினுடைய உதவியை நாடி அந்த திட்டத்தை உடனடியாக 90 நாட்களுக்குள் நிறைவேற்றப்படும். அதே போன்று நமது பொம்மிடி ரயில்வே நிலையத்தில் GRPF என்று சொல்லக்கூடிய காவல் நிலையம் அமைக்கப்படும்.
இன்றைக்கு ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த பொம்மிடி வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு பகுதியாக விளங்குவதால் இந்த பொம்மிடியினுடைய வளர்ச்சியை முன்னெடுத்து அருமை சகோதரர்களில் நாம் வைக்கிற கோரிக்கைகள் வெற்றி பெறும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அன்பு தோழர்கள், இந்த இயக்கத்தை வழிநடத்துகிற அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணன். அண்ணன் சொல்லிய ஒரு உரையிலே இந்த கணவாய்புதூர் ஊராட்சியிலே ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறார்கள். அதில் ஒரு மிக முக்கியமாக அந்த ஊராட்சியை தருமபுரி மாவட்டத்தோடு இணைப்பதற்கு எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களின் வழிகாட்டுதலோடு நாங்கள் அதை செய்து தருகிறோம் என்ற உறுதி அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை உற்சாகமாக நம் கரங்களை தட்டலாமா? நிச்சயமாக அதை நீங்கள் செய்து தருவீர்கள், வென்று தருவீர்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். இப்பொழுதும் நன்றி உரைக்கான நேரம். எங்களது கோரிக்கையை ஏற்று கௌரவப்படுத்துகிறோம். இந்த சங்கத்தில் மிக முக்கியமான ஒன்று, செயலாளர், பொருளாளர், தலைவர் மூவருமே மூன்று மதம், இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன். பொம்மிடி பொதுமக்கள் மற்றும் ரயில்வே பயணிகள் நல சங்கத்தின் சார்பாக புறக்கணிக்கப்படும் பொம்மிடி என்ற தலைப்பிலே ஒரு ஆலோசனை கூட்டத்தை நாங்கள் ஒழுங்கு செய்திருந்தோம். இதில் அனைத்து கட்சியினருக்கும், திமுக, அதிமுக உட்பட அனைத்து கட்சியினருக்கும் நாங்கள் அழைப்பு விடுத்திருந்தோம். இந்த இடத்திலே பல்வேறு கட்சியினை சேர்ந்தவர்கள் வந்திருந்தார்கள். குறிப்பாக பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் கோவிந்தசாமி அவர்கள் வந்திருந்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மண்டல செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் அன்வர் அவர்கள் வந்திருந்தார்கள். இது போன்ற பல்வேறு கட்சியினர் இந்த இடத்திலே வந்திருந்து எங்களுடைய இந்த முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். குறிப்பாக சுதந்திரத்திற்கு பின்பாக பொம்மிடி பகுதி முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. பொம்மிடி பகுதி நிர்வாக ரீதியிலே எந்த விதமான முக்கியத்துவமும் பெறவில்லை. அதாவது ஒரு பொம்மிடி ஊராட்சி ஒன்றியமாகவோ பொம்மிடி வட்டமாகவோ உருவாக்கப்படவில்லை. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே பொம்மிடியிலிருந்து ஏற்காடுக்கு சாலை வசதி செய்வதற்கான அத்துணை முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அது இன்றளவும் கனவாகவே உள்ளது. அதே போல பொம்மிடி காளிக்கரம்பு தருமபுரி சாலை வருவதற்கு அந்த பகுதியினுடைய விவசாயிகள், பொதுமக்கள் என பலரும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் இப்போது அதற்கான திட்டத்தை அரசு துவங்குவதாக இருந்தாலும் அது தொடர்ந்து காலம் தாழ்த்தப்பட்டு